பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலையில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் இன்றைய வெயிலின் அளவு நூற்றி நான்கு டிகிரியாக சுட்டெரித்தது. இந்த நிலையில் தேனி மாவட்டத்தை சேர்ந்த திருவண்ணாமலை திருமுடி சுமக்கும் சிவனடியார்கள் திருக்கூட்டம் சார்பில் உலக நன்மைக்காகவும் மழை வர வேண்டியும் நடராஜ பெருமான் வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளி தலையில் திருவாசகத்தையும் திருமுடியையும் சுமந்து
கிரிவலம் மேற்கொண்டனர்.
திருவண்ணாமலை ராஜகோபுரம் அருகே திருமுடிகளுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்று திருத்தேரில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த நடராஜ பெருமானுடன் சுமார் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் கொளுத்தும் வேலையும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து பதினான்கு நாட்கள் விரதம் இருந்து திருமுடியையும் திருவாசகத்தையும் தலையில் சுமந்து கொளுத்தும் வெயிலில் நமசிவாய மந்திரத்தை ஓதியபடியும் சங்கொலி முழங்கியும் நகரி வாத்தியங்கள் முழங்க பெண்கள் உள்ளிட்டவர்கள் சிவதாண்டவம் ஆடி கிரிவலம் மேற்கொண்டனர். பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் கிரிவலம் மேற்கொண்ட சிவனடியார்கள் திருவாசகம் இல்லாத அடியார்களுக்கு வழி நெடுகிலும் திருவாசகத்தை இலவசமாக வழங்கியும் திருவாசகம் அனைவரது வீட்டிலும் இருக்கவே இந்த கிரிவலம் மேற்கொண்டதாகவும் தெரிவித்தனர்.